வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது வந்து கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி வந்து இனி அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், என் பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை வந்து சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது வந்து ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சனியானது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். இந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள் காரியங்களுமே ஒரு இரட்டைத்தன்மையிலே வேலை செய்வதை பார்க்கலாம். அதாவது வெளிப்படையாக பார்ப்பதற்கு துலாம் ராசிக்காரங்க ஒரு நல்ல நிலையில் இருப்பது போல ஒரு தோற்றம் கொடுக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் துலாம் ராசிக்காரங்க எதையோ இழந்தது போன்ற உணர்வோடையே செயல்பட்டுட்டு வருவாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத நெருக்கடிகள், மனச்சுமைகள், சந்தேகங்கள் போன்ற விஷயங்கள் மன சஞ்சலங்களை உண்டாக்கி கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விதமான மனக்கவலைகளோடு அவங்க வந்துட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அதை முழுவதுமாக வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. இருந்தபோதிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலகட்டங்களில் பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது அப்படிங்கிறது ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதாவது இங்கே இது வந்து நல்ல விஷயங்களுக்கும் பொருந்தும், கெட்ட விஷயங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா சமீப காலமாக துலாம் ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, சங்கடம் இல்லாமல் ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மன எண்ணங்கள் தான் அவங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டு வரும். இப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு விதத்தில் கொஞ்சம் சாதகமான நிலைகளையும் வேலை செய்யுது. அதாவது பெரிய அளவில் சந்தோஷத்தையும் கொடுக்கறதில்ல, அதே போல் சங்கடத்தையும் அது உண்டாக்குறது இல்லை அப்படிங்கிறது தான். ஆகையினால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க இருப்பதை சரியாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே அதுவே ஒரு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் விஷயங்கள் காரியங்கள் வகையில் சஞ்சலப்படுவதை காட்டிலும் மன ரீதியாக ஒரு குழப்பமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க. கொஞ்சம் ரிஸ்க் இல்லாமல் ஏனோ தானோன்னு நிறைய விஷயங்களை செய்துட்டு வருவாங்க. ஆனால் பிற்காலத்தில் இதெல்லாம் ஏன் அன்னைக்கு அப்படி செஞ்சோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அந்த விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு அமையும். அதனால் துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் மன ரீதியான தடுமாற்றங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய உடல் உபாதைகளுடைய தொந்தரவுகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க. இப்போ அதெல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சால்வாக உடம்பெல்லாம் நல்லபடியாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அதனுடைய சில அறிகுறிகள் காலகட்டங்களில் மீண்டும் தென்படுவது போல ஒரு உணர்வுகள் ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு வர்றது நல்லது. அதே போல் உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான முறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆகையினால ஓவராலாக இந்த சனியினுடைய வக்கர காலமானது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான தடுமாற்றங்களிலிருந்து அவங்க கொஞ்சம் தெளிவான நிலையில் செயல்பட்டு வந்தாலே ஒரு சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.